சர்வவேத சர்வசித்தாந்தரத்னாட்ய சர்வலோகைக திருப்ருதா சர்வபாகவத பிராண ஸ்ரீமத் பாகவத பிரபோ கலிதந்தோதித்தாதித்ய ஸ்ரீகிருஷ்ண பரிவர்த்தித பரமானந்த பாட்டாய பிரேம வக்ஷாட்சராய தே சர்வதா சர்வசேவியாய ஸ்ரீகிருஷ்ணாய நமோஸ்துமே. மதேக பந்தோ மத் சங்கின் மத்குரோ மன்மகாதன மன்னிஸ்தாரக மத்பாக்ய மதானந்த நமோஸ்துதே. அசாது சாது ததாயின் அதினோச்ச தாக்கரா அனாமுஞ்ச கதாச்சின்மாம் பிரேம்னா ஹிருத் கண்டயோஸ்புரா. மொழிபெயர்ப்பு. ஓ எல்லா வேத இலக்கியங்களிலிருந்தும் கடைந்தெடுக்கப்பட்ட அமிர்தமே, வேதங்களின் மிக முக்கியமான ஆன்மீக பழமே, எல்லா தத்துவங்களின் முடிவுகளான ஆபரணங்களை கொண்டவரே, உலக மக்களுக்கு ஆன்மீக பார்வையை கொடுப்பவர் மற்றும் வைஷ்ணவர்களின் உயிர் மூச்சாக விளங்குபவரே, பகவானே, நீர் கலியுகத்தின் இருளை போக்குவதற்காக உதித்த சூரியன். உண்மையில் நீர் எங்களிடம் திரும்பி வந்த கிருஷ்ணர். பகவானே, உண்மையில் ஓ ஸ்ரீமத் பாகவதமே, உங்களுக்கு என் பணிவான வணக்கங்கள். உங்களை படிப்பவர்கள் உன்னத ஆனந்தத்தை அடைவார்கள். ஏனெனில் உங்கள் எழுத்துக்கள் அவர்களுக்கு தூய பக்தி தொண்டை பொழிகின்றது. நீங்கள் பகவான் கிருஷ்ணரின் அவதாரமாக இருப்பதால் அனைவரும் உங்களுக்கு தொண்டு புரிய வேண்டும். ஓ ஸ்ரீமத் பாகவதமே, ஓ என்னுடைய ஒரே நண்பரே, என்னுடன் இருப்பவரே, என்னுடைய ஆசிரியரே, என்னுடைய மிகப்பெரிய சொத்துமாகவும் என்னை விடுவிப்பவருமாகவும் இருப்பவரே, என்னுடைய மரியாதை கலந்த வணக்கங்களை ஏற்றுக்கொள்ளுங்கள். ஓ ஸ்ரீமத் பாகவதமே, புனிதமற்றவருக்கும் புனிதத்தை வழங்குபவரே, என்னை எப்பொழுதும் கைவிட வேண்டாம். கிருஷ்ணருக்கான தூய பக்தி தொண்டுடன் எப்பொழுதும் என்னுடைய இதயத்திலும் தொண்டையிலும் தோன்றுவீராக. ஸ்ரீமத் பாகவதம் கி ஜெய். ஸ்ரீல சனாதன கோஸ்வாமி கி ஜெய். ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய். ஸ்ரீமத் பாகவதம் காண்டம் பத்து அத்தியாயம் ஐம்பத்தி ஐந்து பிரதியும்னர் வரலாறு. கேள்வி பதில்கள் பார்த்துட்டு இன்னைக்கு ஐம்பத்தி ஆறாவது அத்தியாயம் படிச்சு முடிச்சிடலாம். ஆஹ் முதல் கேள்வி, பிரதியும்னர் யார்? கிருஷ்ணபிரியா மாதாஜி.
ஹரே கிருஷ்ணா.
ஹரே கிருஷ்ணா.
கிருஷ்ணருக்கும் ருக்மிணிக்கும் பிறந்த முதல் பையன் காமதேவன் மன்மதனின் அம்சம் என்று இவரை கூறுவார்கள். சதுர்வியூகத்திலும் இவர் பங்கு பெறுகிறார். ஹரே கிருஷ்ணா.
இப்ப வந்து பிரத்யும்னருடைய உண்மையான பிரத்யும்னர் அங்க ஆன்மீக உலகத்துல இருக்கிற பிரத்யும்னர் இருக்கிறார் இல்லையா? அவர் அவருடைய அம்சம் அந்த காமதேனு காம காமதேவன் என்பவர் முழுமையான அம்சம்னு சொல்ல முடியாதாம். காமதேவர் வந்து பௌதிக உலகத்துல இருக்கிறதுனால அவர் பிரத்யும்னருடைய முழுமையான அம்சம்னு சொல்ல முடியாது.
அம்சம்.
ஆனா இது இங்க பிரதி இந்த பிரத்யும்னர் ரெண்டு பேரும் கலந்தவர்.
ஹரே.
இந்த பிரத்யும்னர் ஒரிஜினல் பிரத்யும்னரும் காமதேவன் சேர்ந்தவங்க சேர்ந்தவர்.
உம் பகவானோட ஒரு அம்சம். உம் ஹரே.
ரெண்டாவது கேள்வி, பகவானுடைய பகவானுடன் லீலை புரியும் லீலை புரியும் விஷ்ணு தத்துவங்கள் யார்?
Thank you.
ஹரே கிருஷ்ண மாதாஜி, நான் சொல்றேன்.
ஆ ஆ
பிரத்யும்னரும் அனிருத்தரும் பரமபுருஷரின் அம்சங்களே என்பதால் அவர்கள் விஷ்ணு தத்துவங்கள் ஆவர். ஹரே கிருஷ்ணா.
மூணு பேரு பகவானுடன் லீலை புரியும் விஷ்ணு தத்துவர்கள் மூணு பேர் இருக்கிறாங்க.
அனிருத்தர்.
இன்னொருத்தர்
அனிருத்தர் மாதாஜி. அனிருத்தர்.
சங்கர்ஷணர் மாதாஜி, சங்கர்ஷணர்.
சங்கர்ஷணர்,
சங்கர்.
பலராமர் பலராமர் அனிருத்தர்.
சங்கர்ஷணர், பலராமர், அனிருத்தர், பிரத்யும்னர். மூணு பேர். நன்றி. அடுத்த கேள்வி, பிரத்யும்னருக்குள் தோன்றும் காமதேவர் எதிலிருந்து வருகிறார், தோன்றுகிறார்?
ஓகே மேம்.
மாதாஜி நான் சொல்றேன் மாதாஜி.
ஆ சொல்லுங்க ராதா மாதாஜி.
பணிவான வணக்கங்கள் மாதாஜி.
பணிவான வணக்கங்கள்.
ஸ்ரீல ஸ்ரீதர கோஸ்வாமி குறிப்பிடுவதாவது, இப்பொழுது பிரத்யும்னருக்குள் தோன்றும் காமதேவன் வா வாசுதேவரின் ஓர் அம்சமாவார். ஏனெனில் வாசுதேவரால் ஆளப்படும் சித்த சித்த உணர்வு எனப்படும் மூலப்பொருளிலிருந்து இவர் தோன்றுகிறார். பகவத்கீதையில் பத்து புள்ளி இருபத்தி எட்டு பிரஜனஸ் சாஸ்மி கந்தர்ப, மூதாதையர்களில் நான் கந்தர்பன் காமதேவன் என்று பகவான் கூறுகிறார். ஹரே கிருஷ்ண மாதாஜி.
நன்றி, சரியா சொன்னீங்க. இப்ப அடுத்த கேள்வி, பிரத்யும்னர் எப்போது யாரால் அபகரிக்கப்பட்டார்?
விஷ்ணு சொல்றேன் மாதாஜி.
ஆ சொல்லுங்க விஷ்ணு விஜயகுமாரி மாதாஜி.
விஷ்ணு புராணப்படி பிறந்த ஆறாவது நாளில் பிரதியும்னர் அபகரிக்கப்பட்டார் என்று ஸ்ரீல விஸ்வநாத சக்கரவர்த்தி தாக்கூர் சொல்றார்.
யாரால்? யாரால்? யாரு யாருக்கு யார் கொண்டு போனது?
பிரதியும்னர்.
பிரத்யும்னரை யாரு அபகரித்தது?
விஷ்ணு பிறந்த ஆறாவது நாள்.
சம்பரன். சம்பரன்.
சம்பரான்.
ஹரே கிருஷ்ண மாதாஜி. சம்பாஸ் சம்பராசு.
சம்பரான் சம்பரன் சம்பரன்ற அசுரன் தான் தூக்கின்னு போனான்.
ஹரே
ஏன்னா அந்த அசுரனுக்கு தெரிஞ்சது இந்த குழந்தை தான் அவரை கொல்ல போகுதுன்னு. அதனால அந்த அசுரன் வந்து ஆஹ் பிரத்யும்னரை தூக்கின்னு போறாரு. ஐந்தாவது கேள்வி, மாயாவதி யார்? அவள் ஏன் சம்பரனின் அரண்மனையில் இருந்தாள்?
ஹரே கிருஷ்ண மாதாஜி.
சொல்லுங்க.
மாயாவதி உண்மையில் காமதேவனின் பிரசித்தி பெற்ற மனைவியான ரதி ஆவாள். தன் கணவரின் தேகம் எரிக்கப்பட்டதால் அவர் ஒரு புதிய தேகத்தை அடைவதற்காக காத்திருந்த வேளையில் அவள் காய்கறிகளையும் சாதத்தையும் சமைப்பதற்கு சம்பரனால் வேலைக்கு அமர்த்தப்பட்டாள். அக்குழந்தை உண்மையில் காமதேவனே என்பதை புரிந்து கொண்ட மாயாவதி அதனிடம் அன்பை வளர்த்துக் கொள்ள துவங்கினாள்.
மாயாவதி யாருன்னு பாத்தீங்கன்னா ரதி. ஒரு முறை வந்து சிவபெருமானை நோக்கி ரெண்டு பேரும் பிரார்த்தனை பண்றாங்க. சம்பரனும் பிரார்த்தனை பண்றான், ரதியும் பிரார்த்தனை பண்றான். அப்ப ரதி எதுக்கு கேக்குறான்னா, திரும்பியும் தன்னுடைய கணவன் திரும்பியும் உயிரோட வரணும் அப்படின்னு. அதற்கேத்த மாதிரி ரெண்டு பேரும் ஒன்னா பிரார்த்தனை பண்றாங்க. சம்பரனை கொல்ல வேண்டியவன் மன காமதேவன் தான். அதனால அங்க அனுப்புறேன், நீ அங்க வந்து போய் ஏற்கனவே செட்டில் ஆயிடு அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமான் ரதிக்கு சொல்றார். ஆறாவது கேள்வி, அதிகிருதா பத்னி பொருள் கூறுக.
சட்டபூர்வமான.
ஹரே கிருஷ்ணா மாதாஜி.
ஆ சொல்லுங்க.
பணிவான வணக்கங்கள்.
பணிவான வணக்கம்.
சட்டபூர்வமான மனைவி என்று பொருள்.
ஆ நன்றி.
சரி.
சட்டப்பூர்வமான மனைவி, சரியா சொன்னீங்க. ஏழாவது கேள்வி, குரரி என்பது யாது? குரரி அப்படின்னா என்ன அர்த்தம்?
ஹரே கிருஷ்ணா மாதாஜி, ஒரு பெரிய கடற்பறவை.
ஆ, கடல் பறவை. அந்த கடல் பறவை எதுனா ஒண்ணு தேவைன்னா கத்தி அழுவும் போல் இருக்கு. அதனால குரரி பறவை மாதிரி அழறாங்க. யார் அழுதது? யார் அழுதது குரரி ப- பறவை மாதிரி?
ருக்மணி தேவி.
ஆமா.
ருக்மிணி. ஏன் ஏன் அழுதாங்க? ஏன்?
மகனை
தன்னோட குழந்தையை பிரிஞ்சதுனால.
மகளை இழந்தனால.
குழந்தை தூக்கின்னு போனதுனால.
ஆஹ் குழந்தை.
குழந்தை பிரிஞ்ச உடனே அந்த குரரி பறவை மாதிரி அழுதாங்களாம்.
ம். ம்.
எட்டாவது கேள்வி, மாயாவதி பிரத்யும்னனுக்கு என்ன கற்பித்தாள்?
ஹரே கிருஷ்ணா மாதாஜி.
மாதாஜி, நான் சொல்றேன் மாதாஜி.
இருங்க, நவமணி மாதாஜி.
மாயாவதி சிறந்த ஆத்மாவான பிரத்யும்னருக்கு மற்றெல்லா வசிய சக்திகளையும் அழித்துவிடக்கூடியதும் மகா மாயை எனப்படுவதுமான மா மாய வித்தையை கற்பித்தாள்.
நன்றி, சொன்னீங்க.
ஹரே கிருஷ்ணா.
அடுத்து ஒன்பதாவது கேள்வி, பிரத்யும்னர் மற்றும் சம்பரன் இருவரும் யுத்தத்தை எந்த ஆயுதத்தை கொண்டு ஆ- ஆரம்பித்தனர்?
ஹரே கிருஷ்ண மாதாஜி.
ஆ சொல்லுங்க.
பிரத்யும்னர் மற்றும் சம்பரன் இருவரும் கதாயுதத்தை வேகமாக சுழற்றி யுத்தத்தை ஆரம்பித்தனர்.
ஆ, சண்டை வந்து கதாயுதத்துல ஆரம்பிச்சாங்க. இப்போ சண்டைன்னு பாத்தீங்கன்னா ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு விதமா.
ஹரே கிருஷ்ணா.
இப்போ ராமர் பாத்தீங்கன்னா வில் அம்புதான் வச்சிருப்பார். ஆஹ் அந்த மாதிரி ஒரு ஒரு அஹ், ப- பகவான் சில பேர் ஈட்டி வச்சிருப்பாங்க, சில பேர் திரிசூலம் வச்சிருப்பாங்க. அந்த மாதிரி இவங்க வந்து கதாயுதம் தான் ஆரம்பிச்சிருக்காங்க. சில பேர் கத்தி. ஒரு ஒரு அஹ், ஒரு ஒரு வீரர்கள் ஒரு ஒரு வித ஒரு ஒரு ஆயுதத்துல சிறப்பா இருப்பாங்க. அர்ஜுனன் வந்து வில் அம்பு தான், ஆனா பீமன் வந்து கதா. அந்த மாதிரி அஹ், ஒரு ஒரு வீரர்கள் ஒரு ஒரு இதுல சரியா இருப்பாங்க. அதனாலதான் இங்க வந்து எதுல ஆரம்பிச்சாங்க அப்படின்னு பார்த்தோம். ஆனா மற்ற ஆயுதங்களையும் எடுத்தாங்க அவங்க, வெறும் கதாயுதத்தோட நிறுத்தல. இவன் சம்பரன் வந்து மாயாஜாலம் எல்லாம் காட்ட ஆரம்பிச்சிட்டான். அதனால அதெல்லாம் முறியடிக்கிறதுக்கு பிரத்யும்னரும் எதிர் சண்டை போட வேண்டியதா போச்சு. அதுக்குதான் மாயாவதி எல்லாத்தையும் சொல்லி கொடுத்தா. பிரத்யும்னரின் மற்ற இரண்டு பெயர்கள் யாது?
ஹரே கிருஷ்ண மாதாஜி.
ஆஹ் சொல்லுங்க சாந்தாமணி மாதாஜி.
ரௌக்மினேயர், கார்சினி, இரண்டு பெயர்கள்.
கார்ஷினி, ரெண்டு பேர் வந்து. ஆஹ் நன்றி. அடுத்த கேள்வி, சம்பரன் எவ்விதமான அஸ்திரங்களை ஏவினான்?
ஹரே கிருஷ்ணா.
ம்
நான் சொல்றேன் மாதாஜி.
ஆ சொல்லுங்க மேடம்.
அந்த அசுரன் அசுரன் பிறகு குகையர்கள், கந்தவர்கள், பிசாசுக்கள், உரகர்கள் மற்றும் ராட்சசர்கள் ஆகியோருக்கு சொந்தமான நூற்றுக்கணக்கான மாய அஸ்திரங்களை ஏவினான். ஆனால் பகவான் கார்னிஷி அவற்றையெல்லாம் அடித்து தள்ளினார்.
ம்.
ஹரே கிருஷ்ணா மாதாஜி.
சம்பரன் வந்து எப்படி எல்லாம் பயன்படுத்தினான்ற ஆயுதங்கள்னா, இப்ப இங்க சொல்லப்பட்டிருக்கிற மக்கள் பயன்படுத்தக்கூடிய ஆயுதங்கள் அப்படின்னு அர்த்தம். குயக்கர்கள், கந்தவர்கள், கந்தர்வர்கள், பிசாசுகள், உரகர்கள், ராட்சசர்கள், அவங்க எல்லாம் என்னென்னவோ ஆயுதம் எல்லாம் பயன்படுத்துவாங்கல்ல, அந்த ஆயுதத்தெல்லாம் இவன் பயன்படுத்தியிருக்கான் சம்பரன். அதெல்லாம் நூற்றுக்கணக்கான மாயா அஸ்திரங்களை பயன்படுத்தினான். அதாவது சாதாரணமான மனிதன் சாதாரணமான மனிதனோட சண்டை போட்டா பிரச்சனை இல்லை. நீ மாயாவாதன்னா, நீ மா மாயாஜாலம் காட்டுறன்னா எதிராளி மாயாஜாலம் தெரிலன்னா வீரனான வீரன் தான். கை அவங்களுடைய உடல் வலிமை கொண்டு சண்டை போடணும். இந்த மாயாஜாலம் காட்டினா அதெல்லாம் வந்து மிக தவறான விஷயம். அது அசுரர்களுக்கெல்லாம் புரியாது. அசுரர்கள் எப்பவுமே மாயாஜாலத்துல தான் விளையாடுவாங்க. அப்போ வந்து அஹ் அதனாலதான் ஏற்கனவே மாயாவதி அவனுக்கு வந்து எல்லா மாயாஜாலத்தையும் சொல்லி கொடுத்தாது. பனிரெண்டாவது கேள்வி, சம்பரன் எப்படி இருந்தான்?
ஹரே கிருஷ்ணா மாதாஜி.
நான்
ஹரே கிருஷ்ணா மாதாஜி.
சம்பரனை இப்போ நீங்க எல்லாம் வந்து அஹ், ஒரு டிராமா நடத்துறீங்க, ஏதோ ஒண்ணு பண்ணணும்னா உங்களுக்கு வந்து யார் யார் எப்படி இருந்தாங்க அப்படின்றதுக்கு வந்து நம்ம வந்து மன மனதிலேயே யூகிக்கலாம்.
சொல்றேன்
அதுதான் வர்ணனைகள் வருது. சீதலா கேசவி மாதாஜி பதில் சொல்லுங்க.
ஹரே கிருஷ்ணா, thank you Mataji.
ம்.
சிவப்பு மீசையுடன் கிரீடத்துடன் குண்டலத்துடனும் இருந்த சம்பிரனன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி.
அப்ப பாருங்க, அந்த இது வந்து சிவப்பு மீசையெல்லாம் பாத்தீங்கன்னா அங்க மேற்கத்திய நாடுகள்ல தான் வச்சிருப்பாங்க. மேற்கத்திய மா- நாடுகள்ல இருப்பாங்க கொஞ்சம் கொஞ்சம் இந்த இந்த அந்த உ- இந்த வடிவத்துல இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அஹ் அப்ப சிவப்பு மீசை இருந்துச்சாம் அவனுக்கு, கிரீடம் குண்டலங்கள்லாம் இருந்ததாம். அசுரன் எப்படி காட்சி அளித்தான் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து ஒரு ஐடியா கிடைக்குது. பதி பதிமூன்றாவது கேள்வி, பிரத்யும்னரும் ரதியும் எதை ஒத்திருந்தனர்? அது ஒரு
ஹரே கிருஷ்ணா மாதாஜி.
நான் சொல்றேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா.
அனிமா அனிமா மாதாஜி, அனிமா.
பகவான் பிரத்யும்னரும் அவரது மனைவியும் மின்னலுடன் கூடிய ஒரு மேகத்தை ஒத்திருந்தனர். ஹரே கிருஷ்ணா.
மேக மேகம் மழை பெய்யற நேரத்துல மேகத்தை பாத்தீங்கன்னா அதுல ஒரு மின்னல் போகும் பாருங்க, அந்த மாதிரி அவங்க அழகா இருந்திருக்காங்க. ரதி வந்து அஹ், கொஞ்சம் வெள்ளை நிறம், அஹ் மன்மதன் வந்து கருப்பு நிறம். ஏன்னா கிருஷ்ணரை ஒத்து இருந்தார் இல்லையா, அதனால கருத்த அஹ், அஹ், ம- மேகம் அஹ், வந்து மழை கொண்ட நீர் கொண்ட மேகம், அது வந்து கருநீலம்னு சொல்லுவாங்க. அந்த கருநீலம்னா கிருஷ்ணர் கருப்பு கிடையாது, நீர் கொண்ட நல்ல மழை பெய்யற நேரத்துல மேகம் ஒரு கலர் இருக்கும், அது கருநீலம், அது அந்த கலர் தான். அப்ப இங்க மேகமும் மில்ல மின்னலும் மாதிரி இருந்தாங்களாம். அந்த ஜோடி அவ்வளோ அழகா இருந்தாங்களாம். பதினான்காவது கேள்வி, ருக்மிணி எந்த காரணங்களால் பிரத்யும்னனை தன் மகன் என்பதை அறிந்தாள்? நான் நாலு காரணம் எழுதி வச்சிருக்கேன். பதில் சொல்லாதவங்க யாராவது? யசோதா மாதாஜி பதில் சொல்றீங்களா?
நான் சொல்றேன் மாதாஜி. பகவான் ஜனார்த்தனர் அம்பலத்துக்கு வந்துள்ள விஷயத்தை பூரணமாக அறிந்திருந்த போதிலும் மௌனமாகவே இருந்தார்.
நான் சொல்றேன்.
இருந்தாலும் சம்பரனால் குடந்தனையை கடத்தப்பட்டது முதலான அனைத்தையும் நாரத முனிவர் விளக்கினார். ஹரே கிருஷ்ணா.
ஹரே கிருஷ்ண மாதாஜி.
ஆ சொல்லுங்க மாதாஜி.
ஹரே கிருஷ்ணா.
புஹரா மாலினி
ஆஹ் ஆஹ் ஹரே கிருஷ்ணா. Thank you Mataji. Rukmani வந்து பிரத்யும்னர் பார்த்து, ஹரே கிருஷ்ணா, வேற ஏதோ சவுண்டு கேக்குது மாதாஜி.
நிறுத்திட்டேன் நிறுத்திட்டேன். ஆ, சொல்லுங்க.
ஹரே கிருஷ்ணா. அவங்களுக்கு பாசத்தை ருக்ம ப- பகவான ப- ருக்மணி வந்து இவங்களை பா பிரத்யும்னர் பார்த்தோன்னா இப்ப அவங்களோட ஸ்தனங்கள் வந்து ஈரமாயிடுச்சு பாசத்தினால. அப்புறம் வந்து இந்த வந்து எப்படி வந்து இந்த இளைஞன் வந்து தேக வடிவத்திலும் அவயங்களிலும் நடையிலும் குரலோசையிலும் புன்னகை பற்றி பார்வையிலும் கிருஷ்ணர் மாதிரியே இருக்கிறாரு, அதனால இவர் பையங்கிறாங்க. அப்புறம் வந்து இவர்கிட்ட ரொம்ப பாசத்தை உணர்றேன், இப்ப இடது கையும் என்னோட இடது கை துடிக்குது, நான் வந்து கர்ப்பத்தை சுமந்து அதே குழந்தையாத்தானே இருக்கணும்னு நினைக்கிறாங்க. ஒண்ணு ரெண்டு மூணு இதுல இருந்தா கடைசியா வந்து ஜனார்த்தனர் ருக்மிணி தேவி வந்து கிருஷ்ணர் வந்து வசுதேவரிடம் தேவகியோட அந்த இடத்துக்கு வந்துடுறாரு. ஜனார்த்தனர் அம்பலத்துக்கு வந்த விஷயத்தை பூர்ணமாக அறிந்த போதிலும் அவர் மௌனமாகவே இருக்கிறார். ஆனா நாரத முனிதான் எல்லாத்தையும் விளக்குறார். ஹரே கிருஷ்ணா.
அது நாலாவது வந்து நாரத முனிவர் அதை கன்ஃபார்ம் பண்றாரு. ஒரு ஆச்சாரியன் வந்து கன்ஃபார்ம் பண்ணணும் எந்த விஷயத்தையுமே.
அதே
குரு சாதி சாஸ்திரம்னு படிக்கிறோம்ல, அப்ப வந்து அவங்களுக்கு இப்ப நமக்கே கூட ஒரு ஆன்மீக ஆன்மீக உணர்ச்சி வருதுன்னு வச்சுங்க.
ஹரே கிருஷ்ணா. ஆமா.
நிறைய நேரத்துல பக்தர்கள் நம்ம கிட்ட வந்து எனக்கு கனவு வந்தது, எனக்கு இது வந்தது, எனக்கு அப்படியே மெய் சிலுத்தது அப்படிலாம் பேசுவாங்க. எந்த ஒரு ஆன்மீக உணர்வும் அங்கீகரிக்கப்பட்டதா இருந்தா குரு வந்து அதை சரின்னுவார். இப்ப இவங்க நினைக்கிறாங்க பிரத்யும்னன் என் குழந்தையா இருக்கலான்ட்டு. அங்க அங்க வந்து கடவுளே இருந்தாலும், கடவுள் பேசாம இருக்கிறார், கடவுளே இருந்தாலும் ஆச்சாரியன் எஸ் சொல்லணும். அதுதான் இந்த அந்த கருத்து தான் நம்ம இங்க பாத்துக்கிறோம். இங்க வந்து ஒரு பக்தர பக்தர் நிலையில ருக்மிணி தாயார் வந்து லோக மாதா தான் இல்லைன்னு சொல்ல, நாம இதுல இருந்து கத்துக்கிறது, இந்த நிகழ்ச்சியில இருந்து இந்த கேள்வி கேட்டதுக்கு அர்த்தம் ஏதோ ஒரு விஷயம் நமக்கு வந்து இது உண்மையா இல்ல என்னுடைய மனக்கற்பனையா அப்படின்னு நாம நினைச்சுக்கணும்னா அது ஆச்சாரியன் கன்ஃபார்ம் பண்ணணும். எனக்கு வந்து வரும், நான் வந்து கனவா காணுவேன், ஏதோ ஒண்ணு பண்ணுவேன், ஏதேதோ சொல்லுவேன், அது ஆச்சாரியன் ஆமா இது உண்மை அப்படின்னு சொல்லணும். அதுதான் இங்க கிருஷ்ணர் பேசாம இருக்கிறாரு, ப- பக்தரை ஆச்சாரியனை பேச வைக்கிறார். அடுத்து பதினைந்தாவது கேள்வி, துவாரகை அரண்மனை பெண்கள் பிரத்யும்னரிடம் ஏன் ஈர்ப்படை அறை ஈர்ப்படைந்தனர்? நிர்மலா கமலா மாதாஜி.
ஹரே கிருஷ்ணா.
ம்.
ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அரண்மனை பெண்கள் ஸ்ரீ பிரதிமுனரை கண்ட போதெல்லாம் தங்கள் பிரபுவான ஸ்ரீ கிருஷ்ணரை உடனே நினைவு கூர்ந்தனர் என்று ஸ்ரீலா விஸ்வநாத சக்கரவர்த்தி விளக்குகிறார்.
ம். ஏன்
கிருஷ்ணர் புருஷோத்தம ரா ராகிய முழுமுத கடவுள் என்றும் நூலில் ஸ்ரீல பிரபுபாதா பின்வருமாறு கருத்துரைக்கிறார்.
அவங்க வந்து அஹ், க- பிரத்யும்னரை பார்த்து ஒரு அட்ராக்ட் ஆகுறாங்க, ஈர்ப்படைறாங்க. ஏன் ஈர்ப்படைறாங்கன்னா கணவர் மாதிரியே இருக்கிறாரு.
அவர் வந்து கிருஷ்ணர் மாதிரியே இருக்கிறார், அதனால ஈர்ப்படைகிறாங்க. இது வந்து இயல்பு. ஏன்னா அவர் வந்து கிருஷ்ணர் மாதிரியே இருக்கிறாரு, ஆனா கிருஷ்ணர் மாதிரி இல்லை, சில வித்தியாசங்களும் இருந்தது. அப்புறம் தான் தெரிஞ்சது இது வந்து ருக்மிணியினுடைய மகன் அப்படின்னு சொல்லிட்டு. நன்றி. இப்ப இந்த பாடத்துல பக்தர்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருக்கா? கூடுதல் கருத்துக்கள் இருந்தா தெரிவிக்கலாம். சின்ன அத்தியாயம், அதனால முடிஞ்சு போச்சு. பக்தர்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்கா? யாருக்காவது ஏதாவது சந்தேகம் இருக்கா?
மாதாஜி எனக்கு
ஆ சொல்லுங்க.
ஆஹ் ஏன் கிருஷ்ணா எல்லா ரந்திரத்துல இருக்கிறாரு, அப்புறம் ஏன் அவர் வாயிலிருந்து சொல்ல வைக்கிறாரு?
கிருஷ்ணர் இவங்க ஒரு இங்க ஒரு மாதாஜி ஒரு கேள்வி கேக்குறாங்க. ஆஹ் ஒருத்தவங்க ஒரே நிமிஷம். இந்த மாதாஜி கேட்ட கேள்வி என்னன்னா, கிருஷ்ணர் எல்லாருடைய இதயத்திலும் இருக்கிறார், அவர் ஏன் வந்து நாரத முனிவரை வச்சு பதில் சொல்ல வச்சார் அப்படின்னு கேக்குறாங்க. நாரத முனிவர் தான் இப்ப பதில் சொல்றாரு. ஆமா, இது வந்து பிரத்யும்னர் தான், பிரத்யும்னர் வந்து ருக்மிணியினுடைய குழந்தை கடத்தப்பட்டான் அப்படின்றத உறுதி செய்யறதுக்கு நாரத முனிவரை ஏன் வைக்கிறார் அப்படின்னு கேக்குறாங்க. பகவான் தான் முழுமுதற் கடவுள், எல்லாரும் எல்லாருடைய இதயத்துல இருக்கிறார், அவரே சொல்லாமே அப்படின்ட்டு. இங்க பகவான் வந்து சாதாரண ஒரு மன்னனாக, ஒரு தாய் தந்தையரின் மகனாக, ஒரு ஒரு ராஜ்யத்தினுடைய தலைவனாக அவதரித்திருக்கிறார். அதனால அவர் வந்து உலகத்துல எந்த ஒரு விஷயம், ஈவன் அவர் கடவுளாவே இருந்தா கூட, இப்ப நீங்க பகவத்கீதையில ஒரு முக்கியமான ஒரு இடம் இருக்கு. அந்த முக்கியமான அந்த விஷயம் என்னன்னா, பகவத்கீதையில அர்ஜுனன் கிட்ட கிருஷ்ணர் சொல்றார், இதை பிரகடனப்படுத்து அப்படின்னு சொல்வார். என்னுடைய பக்தனை அழிவதில்லை, நாமே பக்த பிரணஷதி, இதை வந்து நீ பிரகடன பிரகடனப்படுத்தி சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்றார் கிருஷ்ணர் ஒன்பதாவது அத்தியாயத்துல. அப்ப நமக்கு என்ன புரியுதுன்னா, பகவான் சில நேரங்கள்ல அவர் ஒண்ணு சொல்லுவாரு, ஒண்ணு செஞ்சிருவார், அவருடைய விருப்பம்படி செயல்படுவார். ஆனா பக்தர்கள் முழுக்க முழுக்க பகவானுடைய விருப்பம் விருப்பம் எதுவோ அதன்படிதான் செய்வாங்க. அவங்க பக்தர்கள் ஒரு நாளும் தவறுவதும் இல்லை. அது அதனால பக்தர் மூலியமா வச்சுதான் சில விஷயங்களை உறுதி செய்யணும்னா பக்தர் மூலியமா செய்வார். அதனாலதான் இங்க வந்து அஹ் நாரத முனிவரை வச்சார். ஏதோ ஒரு விஷயத்தை உறுதிப்படுத்தணும் அப்படின்னா அஹ் பகவானை விட பக்தர்களுக்கு தான் பகவான் வந்து பகவான் இடம் கொடுக்குறாரு. நான் கொடுக்க நான் சொல்லல, பகவானே அதை இது பண்றார். புரியுதா?
மாதாஜி, ஒன்பதாம் அத்தியாயத்தில் எத்தனாவது ஸ்லோகம் மாதாஜி?
ஹரே கிருஷ்ணா மாதாஜி.
ஆ,
பகவத்கீதையில் ஒன்பதாம் அத்தியாயத்தில் எத்தனாவது ஸ்லோகம்?
அது நாம பக்த பிரணஷ்யதி பாருங்களேன், ரொம்ப ஃபேமஸ் ஸ்லோகம் இல்ல அது.
நீங்க இப்ப சொன்னீங்க.
இப்ப கண்டுபிடிச்சு சொல்றேன் இருங்க. நான் அப்புறம் உங்களுக்கு
Nine point eighteen Mataji.
Nine point eighteen படிங்க அந்த ஸ்லோகத்தை.
எயிட்டீன் என்கிட்ட புக் இல்ல மாதாஜி, ஆனா நான் நான் படிச்ச ஞாபகத்துல சொல்றேன்.
மனப்பாடம் பண்ணிட்டீங்களா? இருங்க, நானே இப்ப இங்க கூப்ப காட்டுறேன் உங்களுக்கு. நானே இல்ல இல்ல அதான் நானும் நினைச்சேன்.
மாதாஜி இல்லைங்க மாதாஜி, எயிட்டீன் கிடையாது.
இருங்க, நான் சர்ச் பண்றேனே.
ஹரே கிருஷ்ணா மாதாஜி.
ஆஹ் நாமே பக்த பிரணசதி எங்க இருக்குன்னு பாருங்களேன் யாராவது. சொல்லுங்க மாதாஜி. அம்மா அந்த ஸ்லோகம் புக் எடுங்களேன், அது பாருங்க. ஒரே நிமிஷம் நான் கண்டுபிடிச்சிடுறேன். எனக்கு டக்குன்னு ஞாபகம் வர மாட்டேங்குது, மெமரி ரொம்ப இதாகுது. அது கீழே அது கீழே
மாதாஜி ஹரே கிருஷ்ணா மாதாஜி, முப்பத்தி ஒண்ணுங்க மாதாஜி.
நைன் தேர்ட்டி சிப்ரம் பவதி அப்பா.
சிப்ரம் பவதி ஆ சிப்ரம் பவதி தர்மாத்மா தர்மாத்மா சஸ்வத் சாந்தி நிகச்சதி கௌந்தேய பிரதி ஜானேஹி நமே பக்த பிரணஷ்யதி.
Nine thirty பிரணசதி, கரெக்ட், வெரி குட். ஒன்பதாவது அத்தியாயம் தெரிஞ்சது ஸ்லோகம்.
Thank you Mataji. Thank you Mataji.
Ah
Thank you Mataji சொன்னேன்.
thank you thank you okay நன்றி. ஓகே, நைன் தேர்ட்டி.
மாதாஜி மாதாஜி ஒரு எக்ஸாம்பிள் ஞாபகம் வந்து சொல்லலாமா?
ஆ ஆ சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
ஆஹ் துரியோதனனும் அர்ஜுனனும் வரம் வாங்க போகும்போது நான் வந்து ஆயுதமே எடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றாரு இல்லையா? ஆனா அர்ஜுனனுக்கு அம்பால அடிபடும் போது பக்தனுக்கு அடிபடுறத தாங்காத சக்கரத்தை கையில எடுத்துக்கிறாரு. அதான் அந்த பகவான் சொன்னா அந்த சத்தியத்தை மாத்திடுறாரு, பக்தன் சொன்னா அவர் மாத்த மாட்டார். அதுக்குதான் அந்த உதாரணம் ஞாபகம்.
அது அது கண்டிப்பா கண்டிப்பா மாறும்.
கரெக்ட்.
பகவான் வந்து அவரு விருப்பம் போல மாறிடுவார், சூழ்நிலைக்கேத்த மாறிடுவார். ஆனா பக்தர்கள் வந்து மாறுறதில்ல. பக்தர்கள் சொல்றது கண்டிப்பா உண்மையாக இருக்கும். அதனால பக்தர்களுக்கு மேன்மை அதிகம். ஒரு சில விஷயங்கள்ல பகவானே கொடுக்குறாரு அந்த மேன்மையை, அந்த இடத்தை அதை வந்து பகவான் கொடுக்குறாரு. தன்னுடைய பக்தர்கள் தன்னை விட ஒஸ்தி அப்படின்னு அவர் சொல்றார். பக்தர்கள் ஒரு நாளும் தான் பகவானை விட ஒஸ்தின்னு நினைச்சுக்கிறது இல்ல. ஆனா பகவான் அந்த இடத்த கொடுக்குறார், உயர்ந்த இடத்த கொடுக்குறாரு. வேற ஏதாவது கேள்விகள் இருக்கா பக்தர்களுக்கு? சரி, நம்ம அடுத்த பாடத்துக்கு போலாம். ஹரே கிருஷ்ணா.